வணக்கம். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் தேவா மதன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தின் தேசிய ரயில்களில் கோகோ கோலா விற்பனை நிறுத்தம். இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையிலான போரின் காரணமாக நடுவானில் வைத்து திருப்பி அனுப்பப்பட்ட சுவிஸ் விமானம். சுவிட்சர்லாந்தின் பல்வேறு மாகாணங்களில் காலநிலை சீர்கேடு. புதிய புகலிட கோரிக்கையாளர் மையத்துக்கு எதிராக ஜெனீவாவில் ஆர்ப்பாட்டம். சுவிட்சர்லாந்தின் வானம் ஆரஞ்சு நிற மூடுபனியால் மூடப்பட்டுள்ளதாக தகவல்.
பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு சுழியம் நான்கு மூன்று முன்னூற்று அறுபத்தி ஆறு எண்பது பூஜ்ஜியம் ஒன்பது. சுவிட்சர்லாந்தில் வீட்டுக் கடன், வங்கிக் கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் V T S Finance நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காற்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். V T S Finance சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
தொடர்பென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி கடுமையான இடியுடன் கூடிய புயல் தாக்கியதைத் தொடர்ந்து ஒருவர் படுகாயமடைந்துள்ளதாகவும் பல்வேறு போக்குவரத்து பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெர்ன் மாகாணத்தில் ஒரு நபர் விழுந்த மரக்கிளை மோதி படுகாயமடைந்த நிலையில் சுவிஸ் விமான மீட்பு சேவையான ரேகா அவரை ஹெலிகாப்டர் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றது. பியல் மற்றும் சீலாந்து பகுதியில் வீழ்ந்த மரங்கள் மற்றும் கிளைகள் காரணமாக போக்குவரத்து இடையூறுகள் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நொஷாட்டல் பகுதியில் மணிக்கு நூற்றி நாற்பது கிலோமீட்டர் மற்றும் கிரென்சனில் நூற்றி இருபத்தி ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசியதாக மெட்டியோ வானிலை சேவை தனது எக்ஸ் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளது. இதுபோன்ற கடும் புயலால் நொசாட்டலில் நடைபெற்று வந்த ஓபன் ஏர் இசை விழா நிறுத்தப்பட்டு மக்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விழா மேடைகள் மற்றும் உள்கட்டமைப்புகளுக்கு பெரிய அளவில் சேதம் ஏற்பட்டுள்ளது. இந்த புயலால் ஏற்பட்ட அபாயத்தை கருத்தில் கொண்டு ஆல்ப்ஸ் மலைகளின் வடக்கு பகுதிகளுக்கு கடும் புயல் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது.
கண்ணுக்கு புலப்படாத சிறிய உடல்நல பிரச்சினைகள் உடையவர்களுக்காக சுவிஸ் ரயில்வே நல்லதொரு நடவடிக்கையை தொடங்கியுள்ளது. ஆட்டிசம், பார்க்கின்சன் மற்றும் அவதான குறை, மிக இயக்கம் குறைபாடு முதலான கண்ணுக்கு புலப்படாத சில உடல்நல பிரச்சினைகள் உடையவர்களுக்கு புதிய திட்டமொன்றை சுவிஸ் பெடரல் ரயில்வே உருவாக்கியுள்ளது. உடல்நல பிரச்சினைகள் உடையவர்களுக்காக பேண்ட் ஒன்றை உருவாக்கியுள்ளது சுவிஸ் பெடரல் ரயில்வே. அந்த பேண்ட் பச்சை நிற பின்னணியில் சூரியகாந்தி பூக்களின் படங்களை கொண்டதாக இருக்கும். இப்படிப்பட்ட பேண்ட் அணிந்தவர்கள் கண்ணுக்கு புலப்படாத சிறிய உடல்நல பிரச்சினைகள் உடையவர்கள் என மற்றவர்கள் தெரிந்து கொள்வதற்காக அவர்களுக்கு இந்த பேண்ட் வழங்கப்படுகிறது. அத்தகைய நபரின் பயணச்சீட்டை பரிசோதிக்கும் போது பயணச்சீட்டு பரிசோதகர்கள் பொறுமையுடன் அணுக வேண்டும். அவர்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த பேண்ட் வழங்கப்படுகிறது. இந்த பேண்ட் குறித்து ரயில்வே ஊழியர்களுக்கு தெரியப்படுத்துவதுடன் அதை அணிந்தவர்களை எப்படி கையாள வேண்டும் என அவர்களுக்கு பயிற்சியும் அளிக்கப்பட உள்ளது. முதலில் சூரிச், ஜெனீவா, சென்காலன், சுக் மற்றும் வாட் மாகாணங்களில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து நாடு முழுவதும் பின்பற்றப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெனீவாவில் புதிய புகலிட கோரிக்கையாளர்கள் மையத்துக்கு எதிராக நூற்றுக்கணக்கானோர் ஆர்ப்பாட்டம் ஒன்றில் ஈடுபட்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தின் புகலிட கொள்கைகள் குறித்து அதிகரித்து வரும் பதட்டங்களை வெளிப்படுத்தும் விதமாக ஜெனீவாவின் கிரான்ஸ் கொனெக்ஸ் மாவட்டத்தில் வெள்ளிக்கிழமையன்று சுமார் நூறுக்கும் மேற்பட்டோர் ஒன்று கூடி போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதிதாக திறக்கப்படவிருக்கும் கூட்டாட்சி புகலிட கோரிக்கையாளர் மையத்துக்கு எதிராக அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தனர். குடியேற்றவாசிகள் மற்றும் புகலிட கோரிக்கையாளர்களின் உரிமைகளை பாதுகாக்கும் அமைப்புகளால் இந்த ஆர்ப்பாட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆர்ப்பாட்டக்காரர்கள் தற்காலிகமாக போக்குவரத்துக்கு இடையூறை ஏற்படுத்தி ஒரு கட்டத்தில் சாலையை சங்கிலியால் மறைத்த போதும் கணிசமான எண்ணிக்கையிலான காவல்துறையினர் நிலைமையை கண்காணித்தனர். சுமார் ஒரு மணி நேரத்துக்கு பிறகு ஆர்ப்பாட்டக்காரர்கள் கலைந்து கால்நடையாகவோ அல்லது மிதிவண்டியிலோ கிராண்ட் சகோனெக்ஸ் கிராமத்தை நோக்கி சென்றனர். சுவிட்சர்லாந்தில் புகலிட கோரிக்கைகளை நிராகரிப்பது அதிகரித்து வரும் பின்னணியில் இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் தரவுகளின்படி கடந்த ஆண்டு நாட்டை விட்டு வெளியேறிய நிராகரிக்கப்பட்ட புகலிட கோரிக்கையாளர்களின் எண்ணிக்கை பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதம் அதிகரித்துள்ளது. இது வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு தூண்டுதலாக இருந்த கவலைகளையும் எடுத்து காட்டுகிறது. இஸ்ரேல் மற்றும் ஈரான் நாடுகளுக்கு இடையே ஏற்பட்ட இராணுவ மோதல் காரணமாக சிங்கப்பூருக்கு சென்ற சுவிஸ் இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் விமானம் தன்னுடைய பயணத்தை பாதியில் நிறுத்தி சுவிட்சர்லாந்திற்கு மீண்டும் திரும்பியுள்ளது. குறித்த விமானத்தில் பயணித்த பயணிகள் பாதுகாப்புடன் சுவிட்சர்லாந்திற்கு மீண்டும் திரும்பியுள்ளனர். இந்த சம்பவம் வெள்ளிக்கிழமை அதிகாலை நேரத்தில் நடந்ததாக சுவிஸ் ஏர்லைன்ஸ் நிறுவன பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இந்த நிறுவனம் சிறிது நேரம் ஈரானின் வான்வெளியில் பறந்த பின்னர் அங்கு ஏற்பட்ட பாதுகாப்பு சூழ்நிலைக்கேற்ப ஈரான் விமான போக்குவரத்து அதிகாரிகள் விமானத்தை வான்வழியிலிருந்து வெளியேற உத்தரவிட்டனர். ஏனெனில் ஈரானின் வான்வழி தற்காலிகமாக மூடப்பட்டிருந்தது.
விமானத்தினை இயக்கிய குழு நிலைமையை மிக ஆபத்தானதாக கருதி பயணிகளை பாதுகாப்பாக கொண்டு செல்லும் நடவடிக்கையாக அசர்பைஜான் மற்றும் அர்மீனியாவின் வான்வழியாக திரும்பிச் சென்று சுவிட்சர்லாந்திற்கு பாதுகாப்பாக தரையிறங்கியது. இவ்வாறான சிக்கலான சூழ்நிலையில் விமானம் பாதுகாப்பாக இயக்கப்பட்டதை சுவிஸ் ஏர்லைன்ஸ் நிறுவனம் உறுதிப்படுத்தியுள்ளது. விமானத்தில் பயணித்த பயணிகள் மற்றும் பணியாளர்கள் யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலை மேற்கு ஆசிய பகுதியில் நிலவும் நிலைமை காரணமாக பல்வேறு சர்வதேச விமானங்கள் தங்களுடைய வழித்தடங்களை மாற்றும் சூழ்நிலையை ஏற்படுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறிய விளம்பர இடைவேளையினை தொடர்ந்து செய்திகள் தொடரும். சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகின்ற முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த பிராண்டில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகிறோம். மேலதிக தொடர்புகளுக்கு அலையுங்கள் சுழியம் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சுழியம் ஏழு சுழியம் எட்டு சுழியம்.
M C S Cargo Service. சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு உங்கள் பொதிகளை அனுப்புவதற்கு முப்பத்தைந்து வருட அனுபவம் வாய்ந்த எம்மிடம் உங்கள் பொருட்களை ஒப்படையுங்கள். விலை கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏனென்றால் கொடுக்கும் பணத்தை விட உங்கள் பொருட்கள் பெறுமதி வாய்ந்தவை. உத்தரவாதத்துடன் பாதுகாப்பாக பொதிகளை அனுப்ப இன்றே அழையுங்கள். M C S Cargo Service.
சுவிட்சர்லாந்தில் கடந்த ஆண்டில் மின் மற்றும் எலக்ட்ரானிக் கழிவுப் பொருட்களின் மறுசுழற்சியில் இரண்டு சதவீத அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சுமார் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரத்தி இருநூறு டன் மின் சாதனங்கள் மற்றும் எலக்ட்ரானிக் பொருட்கள் மறுசுழற்சி செய்யப்பட்டுள்ளன. இது கடந்த ஆண்டை விட இரண்டு சதவீதம் அதிகமாகும். இந்த வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக புதிய மறுசுழற்சி ஒப்பந்தங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்ட திருத்தம் கருதப்படுகிறது. இந்த தகவலை சென்ஸ் ரீசைக்கிளிங் அமைப்பும் சுவிட்சர்லாந்தின் டிஜிட்டல் பொருளாதார சங்கமான சுவிகோவும் வெளியிட்டுள்ளது. மறுசுழற்சி செய்யப்பட்ட பொருட்களில் சூரிய ஒளி மின்னாற்றல் பலகைகள் முன்னிலை வகிக்கின்றன. இவைகளின் மறுசுழற்சி அளவு கடந்த ஆண்டை விட இரட்டிப்பாக அதிகரித்துள்ளது. அதேபோல் பெரிய மற்றும் சிறிய மின் சாதனங்கள் மீண்டும் செயலாக்கப்பட்ட அளவிலும் எட்டு சதவீத வரை வளர்ச்சி காணப்பட்டுள்ளது. குளிர்சாதன பெட்டிகள் மற்றும் கூலிங் ஏர் கண்டிஷன் சாதனங்கள் மறுசுழற்சியில் எட்டு சதவீத குறைவான அளவுகளை பதிவு செய்யப்பட்டுள்ளது. இருப்பினும் கடந்த பத்து ஆண்டுகளுக்குள் சராசரியாக இருபதாயிரம் டன் அளவில் இவை மாறாத விகிதத்தில் உள்ளதாகவும் குறிப்பிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வளர்ச்சி சுவிட்சர்லாந்தில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விழிப்புணர்வு மற்றும் சட்ட பொறுப்புணர்வின் வளர்ச்சியினை வெளிப்படுத்துகின்றது. சுவிட்சர்லாந்தின் தேசிய ரயில்வே நிறுவனமான எஸ் பேபே தங்களுடைய ரயில்களுக்குள் உள்ள உணவகங்களில் இனி கொக்கோ கோலா விற்கப்பட மாட்டாது என அறிவித்துள்ளது. அதன் மாற்றாக சுவிட்சர்லாந்தின் சொந்த பிராண்டான விவி கோலா இடம் பிடித்துள்ளது. இந்த மாற்றம் சுவிட்சர்லாந்திற்குள் இயங்கும் நூற்றி இருபது எஸ்பேபே ரயில் உணவகங்களில் உடனடியாக அமலுக்கு வந்துள்ளது. பயணிகளின் உணவு தேவைகளை கையாளும் எஸ்பேபேயின் துணை நிறுவனமான துணை நிறுவனமான எல்விட்டினோ தினமும் சுமார் பதினான்காயிரம் பயணிகளுக்கு புதிய பானத்தை வழங்குகிறது.
எஸ்பிபி தரப்பிலிருந்து இந்த புதிய மாற்றத்திற்கான ஒரு முடிவு எடுக்கப்பட்டதற்கான முக்கிய காரணமாக எஸ்பிபி தரப்பிலிருந்து இந்த புதிய மாற்றத்துக்கு காரணமாக சுவிட்சர்லாந்தின் தயாரிப்புகளுக்கு முழு ஆதரவை வழங்குவதற்காகவே என தெரிவித்துள்ளது. எஸ்பிபி பேச்சாளர் கர்மன் கிஃப்டி கூறுகையில், நாங்கள் உள்ளூர் தயாரிப்புகளை ஊக்குவிக்க விரும்புகிறோம் எனவும் அதற்கு மாற்றீடாக அதற்காக இந்த மாற்றம் மிகவும் முக்கியமானது எனவும் குறிப்பிட்டுள்ளார். பிபிகோலா ஆனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டில் சுவிட்சர்லாந்தில் நிறுவப்பட்டது. பின்னர் அது ஒரு காலகட்டத்தில் மறைந்துவிட்ட நிலையிலும் மீண்டும் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் அறிமுகம் செய்யப்பட்டது. பிபிகோலாவை உருவாக்கும் நிறுவனம் சூரிச்சில் தலைமையகத்தை கொண்டுள்ளது. இது முழுமையாக சுவிட்சர்லாந்தில் தயாரிக்கப்படும் ஒரு பானமாகும். கொக்கோ கோலாவின் விலையைப் போலவே பிபிகோலா பாட்டில் ஒன்றின் விலை ஐந்து புள்ளி நாற்பது பிராங்குகளாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. எனவே பயணிகள் பழக்கப்பட்ட விலையில் புதிய சுவையை அனுபவிக்க முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எஸ்பிபி ஆண்டுக்கு நான்கு முறை உணவு பட்டியலை புதுப்பித்து பல்வேறு பிராந்திய சுவைகளை பயணிகளுக்கு வழங்க முனைகிறது. இந்த புதிய முயற்சி உள்நாட்டு சுவைகளுக்கு ஆதரவளிக்கும் ஒரு முக்கிய முன்னேற்றமாக கருதப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் உணவகங்களுக்கு செல்லும் போது டிப்ஸ் கொடுப்பது குறைந்து வருவதாக புதிய ஆய்வு சுட்டிக்காட்டுகிறது. மார்க்கெட் ஏஜென்டி நடத்திய புதிய கணக்கெடுப்பு விருந்தினர்களிடையே நிச்சயமற்ற மற்றும் அதிருப்தி அதிகரித்து வருவதாக தெரிவிக்கிறது. ஜெர்மனி, ஆஸ்திரியா, சுவிட்சர்லாந்து நாடுகளைச் சேர்ந்த மூவாயிரத்துக்கும் மேற்பட்டோர் இந்த ஆய்வில் கலந்து கொண்டனர். சுவிட்சர்லாந்தில் மாத்திரம் ஆயிரத்தி முப்பத்தி ஒன்பது பேரிடம் கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. சுவிஸ் மக்களில் முப்பத்தி ஏழு புள்ளி ஆறு சதவீதம் பேர் இனி டிப்ஸ் கொடுப்பதில்லை என்று குறிப்பிட்டுள்ளனர். ஜெர்மனியில் இந்த சதவிகிதம் இருபத்தி ஒன்பது சதவீதமாகவும் ஆஸ்திரியாவில் இருபத்தி ஒரு சதவீதமாகவும் காணப்படுகிறது. பதில் அளித்தவர்களில் ஐம்பத்தி எட்டு சதவீதம் பேர் எவ்வளவு டிப்ஸ் கொடுப்பது என்று தங்களுக்கு தெரியவில்லை என்று குறிப்பிட்டுள்ளனர். இருபத்தி ஏழு சதவீதம் பேர் இன்னும் மோசமான சேவைக்கு கூட கண்ணியமாகவோ அல்லது பழக்கமாகவோ டிப்ஸ் கொடுக்கிறார்கள். பல விருந்தினர்கள் சேவை மற்றும் பணத்துக்கான மதிப்பு குறி மதிப்பு குறித்து அதிருப்தி அடைந்துள்ளனர். ஆய்வின்படி இருபத்தி ஏழு சதவீதம் பேர் சேவை மோசமடைந்து விட்டதாக நம்புகிறார்கள். இருப்பினும் கிட்டத்தட்ட யாரும் நேரடியாக புகார் செய்வதில்லை. முப்பத்தி இரண்டு சதவீதம் பேர் பணத்திற்கான மதிப்பு மிகப்பெரிய பிரச்சனையாக குறிப்பிடுகின்றனர். அதாவது மோசமான சேவைக்கு மிக அதிகமான விலைகளை வழங்க வேண்டியுள்ளதாகவும் விமர்சித்துள்ளனர். பல விருந்தினர்கள் நீரின் விலைகளை குறிப்பாக எரிச்சல் ஊட்டுவதாக கருதுகின்றனர். மூன்றில் இரண்டு பேர் இதை தொடர்ந்து ஆர்டர் செய்கிறார்கள். ஆனால் சில உணவகங்களில் ஒரு லிட்டர் எட்டு பிராங்குகள் வரை செலவாகும். கணக்கெடுப்பின்படி பெரும்பாலானவர்கள் ஒன்று புள்ளி ஐம்பது பிராங்குகள் தண்ணீருக்கு நியாயமானவை என்று கருதுகின்றனர். மேலும் அதிகமான உணவகங்கள் டேபிளை முன்பதிவு செய்யும் போது கிரெடிட் கார்டு விவரங்களை கோருகின்றன. ஆனால் பதிலளித்தவர்களில் எழுபத்தி இரண்டு சதவீதம் பேர் இதனை நிராகரிக்கின்றனர். மார்க்கெட் ஏஜென்ட் சுவிட்சர்லாந்தின் ரோலண்ட் ஜெய்லண்டின் உணவகத்துறை இப்போது அதன் விருந்தினர்களின் நம்பிக்கையை இழப்பதை தவிர்க்க எதிர்வினையாக்க வேண்டுமென எதிர்வினையாக்க வேண்டுமென கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதிக விலைகள், மோசமான சேவை மற்றும் கடுமையான விதிகள் பலருக்கு வெளியே சாப்பிடும் பழக்கத்தை குறைத்துக் கொண்டு வருவதாகவும் ஆய்வை மேற்கொண்டவர்கள் தெரிவித்துள்ளனர்.
சுவிட்சர்லாந்தின் சென்ட் காலன் மாகாணத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மொத்தம் இரண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி நான்கு வாகன திருட்டுச் சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக மாநில காவல்துறை அறிவித்துள்ளது. இந்த திருட்டுகளில் தொண்ணூற்றி ஆறு சதவீதத்திற்கு மேல் சைக்கிள்கள் மற்றும் மின்சார சைக்கிள்கள் தொடர்பானவை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த எண்ணிக்கை வாகன திருட்டு பிரச்சினை இன்னும் கட்டுப்படுத்தப்படவில்லை என்பதை வெளிப்படுத்துகிறது. சென்ட் காலன் மாநில காவல்துறை தங்களின் வாராந்திர எண்ணிக்கை பகுதியில் வாகன திருட்டுகளின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகமாக இருப்பதாக எச்சரித்துள்ளது. குறிப்பாக இரு சக்கர வாகனங்களான சைக்கிள்கள் மற்றும் இ பைக்குகள் திருட்டுகள் அதிகம் இடம்பெறுகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பதிவான இரண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி நான்கு திருட்டு சம்பவங்களில் தொண்ணூற்றி ஆறு சதவீதத்துக்கு மேல் இந்த இருவகை வாகனங்களை உள்ளடக்கியவை. இ பைக்குகளின் பயன்பாடு சமீப ஆண்டுகளில் அதிகரித்து வருவதால் இவை திருடர்களின் முக்கிய இலக்காக மாறியுள்ளன. சைக்கிள்கள் மற்றும் இ பைக்குகள் எளிதில் எடுத்துச் செல்லக்கூடியவையாகவும் மற்றும் பெரும்பாலும் பாதுகாப்பற்ற இடங்களில் நிறுத்தப்படுவது திருட்டுக்கு முக்கிய காரணமாக உள்ளது. பலர் தங்கள் வாகனங்களை சாலையோரமாகவோ அல்லது பொது இடங்களில் பூட்டு இல்லாமல் விட்டு வைப்பதாக காவல்துறை குறிப்பிடுகிறது. மேலும் இ பைக்குகளின் விலை அதிகமாக இருப்பதால் இவை திருடர்களுக்கு லாபகரமான ஒரு இலக்காக மாறியுள்ளது. வாகன திருட்டை தடுக்க சென்காலன் காவல்துறை பொதுமக்களுக்கு அறிவுரைகளை வழங்கியுள்ளது. வலுவான பூட்டுகளை பயன்படுத்தவும் பாதுகாப்பான இடங்களில் சைக்கிள்களை நிறுத்தவும் அறிவுறுத்துகிறது. பொது இடங்களில் வாகனத்தை விட்டு விலகும் போது சுற்றுப்புறத்தை கவனிக்கவும், சந்தேகத்துக்கு இடமான நபர்கள் இருந்தால் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் அளிக்கவும் காவல்துறை பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது. சென்காலன் மாநிலத்தின் வாகன திருட்டு எண்ணிக்கை அதிகமாக இருப்பது மக்களிடையே விழிப்புணர்வு இல்லாமை மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் அலட்சியம் ஆகியவற்றை வெளிப்படுத்துகிறது. காவல்துறையின் கூற்றுப்படி பொதுமக்கள் எளிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை பின்பற்றினால் திருட்டு சம்பவங்களை பெருமளவு குறைக்க முடியும் எனவும் தெரிவித்துள்ளனர். சென்காலன் காவல்துறை திருட்டுச் சம்பவங்களை குறைக்க மேலும் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளது. இதில் பொது இடங்களில் கண்காணிப்பு கமராக்களை அதிகரிப்பது, மக்களுக்கு விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் நடாத்துவது மற்றும் உள்ளூர் சமூகங்களுடன் இணைந்து பாதுகாப்பு திட்டங்களை செயல்படுத்துவது ஆகியவை அடங்கும். மேலும் திருடப்பட்ட வாகனங்களை மீட்கவும் திருடர்களை கண்டறியவும் காவல்துறை புதிய தொழில்நுட்பங்களையும் பயன்படுத்துவதாக அறிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் வானம் ஆரஞ்சு நிற மூடுபனியால் மூடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு காரணம் ஆப்பிரிக்காவின் சாகரா பாலைவனத்திலிருந்து வந்த தூசு மற்றும் கனடாவில் ஏற்பட்ட காட்டுத்தீயினால் உருவான புகை துகள்கள் கலந்திருப்பதாக விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றனர். இந்த மூடுபனி சுவிட்சர்லாந்தின் சில பகுதிகளில் புலப்படும் தூரத்தை குறைத்து காற்று மாசுபாட்டையும் அதிகரித்துள்ளது. சகாரா பாலைவனத்திலிருந்து காற்று வீச்சால் எழுந்த தூசு பெருங்காற்று வழியாக ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் பயணித்து ஐரோப்பாவை வந்தடைந்துள்ளது. இதேவேளை கனடாவில் பரவலாக ஏற்பட்ட காட்டுத்தீயால் உருவான புகை துகள்களும் வளிமண்டலத்தில் கலந்துள்ளன. இந்த இரண்டும் சுவிட்சர்லாந்தின் மேல் வானத்தில் ஒன்றிணைந்து ஆரஞ்சு நிற மூடுபனியை உருவாக்கியுள்ளது. இந்த மூடுபனி சூரிய ஒளியை மங்கச் செய்து வானத்திற்கு அசாதாரண தோற்றத்தை உருவாக்குகிறது.
சகாரா தூசு மற்றும் புகை துகள்களின் கலவை சுவிட்சர்லாந்தின் பல பகுதிகளில் புலப்படும் தூரத்தை கணிசமாக குறைத்துள்ளது. குறிப்பாக மலைப்பகுதிகள் மற்றும் நகரங்களில் காலை மற்றும் மாலை வேளைகளில் மூடுபனி அதிகமாக காணப்படுகிறது. இதனால் வாகன ஓட்டிகள் மற்றும் பயணிகள் கவனமாக இருக்குமாறு போக்குவரத்து துறை அறிவுறுத்தியுள்ளது. மேலும் இந்த மூடுபனி சுவிட்சர்லாந்தின் இயற்கை அழகை ரசிக்க வரும் சுற்றுலா பயணிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் சில காற்று தர ஆய்வு நிலையங்கள் தூசு மற்றும் புகை துகள்களால் காற்றிலுள்ள நுண்துகள்களின் அளவு ஆரோக்கியத்துக்கு தீங்கு விளைவிக்கும் அளவில் இருப்பதாக பதிவு செய்துள்ளன. இந்த நுண்துகள்கள் சுவாச பிரச்சினைகள், ஆஸ்துமா மற்றும் இதய நோய்களை மோசமாக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் முன்பே உடல்நல பிரச்சினைகளினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆபத்துக்களை தோற்றுவிக்கக்கூடும். எனினும் சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி வானிலை அலுவலகம் காற்றினுடைய தரம் படிப்படியாக மேம்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளது. அடுத்த சில நாட்களில் காற்று வீச்சு மாற்றத்தில் தூசு மற்றும் புகை துகள்கள் குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு உலகளாவிய வானிலை மாற்றங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் பிரச்சினைகளின் ஒருங்கிணைந்த தாக்கத்தை வெளிக்காட்டி நிற்கின்றன. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். இதுபோன்ற தினமும் சுவிட்சர்லாந்தின் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள எமது சுவிஸ் தமிழ் டிவியின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நன்றி.